அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, மீன லக்ன நேர்களே, மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி நேர்களே, ஏன் இந்த ஒரு வேர்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி வக்ரக சனியாக இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனையை அனுபவிக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனையை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நேர்களே, என்னதான் கிரகங்கள் சாதகமாக ஒரு பர்சன்ட் இருந்தாலும் பாதகமாகவும் இருக்கிறது மீனராசிக்கு. காரணம் ஒரே ஒரு விஷயம்தான். லக்னத்தில் ராகு, பன்னெண்டில் சனி பகவான் வக்ரகம். இந்த சனி பகவான் வக்ரகம் அப்படிங்கிறத தாண்டி மூணுல குரு வக்ரகமாக போறார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேது கலத்திரஸ்தானம். தேவையில்லாத நபர்களால் வாழ்க்கையில் அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசியில் மீன ராசியும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு சுயஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு பேசிக்காகவே வர்க்கமாக இருக்கலாம், அஸ்தமனமாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஒவ்வொரு துல்லியமாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். மீனராசிக்காரங்க எவ்வளவு உண்மையாக எவ்வளவு ஒழுக்கமாக இருந்தாலும் பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஆபீஸாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தனிப்பட்ட பர்சனலாகவே இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கூட இவங்களுடைய பெயர் கெட்ட பெயராக மாறுது அப்படிங்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? ஸோ இவ்வளவு கஷ்டப்படக்கூடிய, இவ்வளவு சிரமப்படக்கூடிய மீனராசிக்கு இந்த வீடியோ முழுவதும் சமர்ப்பணம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மூணுத்தையும் உள்ளடக்கியது. அதிபதி குரு. ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். நான் ரெண்டு விஷயம்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மீன ராசிக்கு சொல்யூஷன் ரெண்டு கோவில் சொல்ல போகிறேன். அந்த ரெண்டு கோவிலுக்கு போக முடியல, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேர்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நான் போயிட்டு அந்த கோவிலில் அர்ச்சனை பண்ணுறேன். வேறு எந்த டீட்டெயிலும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் பதிவு பண்ணாதீங்க. ஃபோன் நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ், உங்கள் பிரச்சனை சொல்லாதீங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்கள் ஜாதக ரீதியாக தொடர்பு கொள்ளணும்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மீனராசி நேர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷமும் இந்த விஷயத்தில் சொல்லிக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த ஸ்தலம், நான் அதிகமாக போன ஸ்தலம், நான் தொடர்ச்சியாக போன ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில், செவ்வாய் ஸ்தலம்ங்க. அருமுர் அதை அறுபடை முருகன் அப்படிங்கிறது இல்லாம முத்துக்குமரன் ஒரு பேர் முருகனுக்கு உண்டு. அந்த முத்துக்குமரனை உள்வாங்கிய கோவில் இந்த கோவில். தன்வந்திரி பகவானுக்குன்னு ஒரு சன்னதி உண்டு இந்த கோவில்ல. செவ்வாய் பகவான் இருவேறு இடத்துல இந்த கோவில் இருக்கார். ஒரு இடத்துல செவ்வாய் பகவானாகவும் ஒரு இடத்துல அகங்காரகனாகவும் இருக்கிறார். இந்த வைத்தீஸ்வரன் அப்படின்னா என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரன் வைத்தியம் செய்யக்கூடிய ஈஸ்வரனாக மாறுகிறார். ஒவ்வொரு மீனராசி நேர்களுக்கும் மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி வைத்தியம் செய்யக்கூடிய ஈஸ்வரன் இந்த வைத்தீஸ்வரன். இந்த கோவிலுக்கு என்று சென்றாலும் மீனராசிக்கு சிறப்பு தான். இன்னைக்கு போனா சிறப்பு, நாளைக்கு போனா சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த கோவிலுக்கு என்று சென்றாலும் சிறப்பு தான். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை இந்த கோவிலுக்கு செல்லும் மீனராசி நேர்களுக்கு நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கு கன்ஃபார்மா உருவாகுது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போனா நடக்கும், நடந்திருக்கு. நான் சொன்ன நிறையா மீனராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு மன ரீதியாக நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உங்க ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமண யோகம் இல்லாமல் இருந்தாலும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காமல் இருந்தாலும், தந்தை வழி பிரச்சனைகள், தாய் வழி அருஸ் அனுசரணைகள் இல்லை, பொருளாதாரம் முக்கியமாக டெவலப் ஆகலை, என்னுடைய வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு சரியாக அமையவில்லை, கல்வியில் முன்னேற முடியவில்லை, தொழிலில் மரியாதை இல்லை, வெளிநாடு வாழ்க்கை என்பது வெற்று காணல் நீராகிறது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசினருக்கும் இந்த கோவில் சமர்ப்பணம். மீனராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். ஸோ உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி கோவில் கூட சொல்லலாம். இந்த கோவிலில் செவ்வாய் பகவான் பலம் பெற்றிருப்பதை தாண்டி மீன ராசியுடைய மூன்று நட்சத்திரங்களும் இந்த கோவிலுக்கு செல்லும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை வேற லெவலுக்கு மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்த கோவில், நான் ரெண்டாவதாக ஒரு கோவில் சொன்னேன். இந்த கோவில் அப்படிங்கிறது ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும், அதாவது ஜென்ரலாக ஒன்று முதல் எழுபது வயசு அப்படிங்கிறதுக்கு இந்த கோவில். அந்த முப்பது வயசுலேருந்து எழுபத்தி எட்டு வயசு, இந்த நாற்பத்தெட்டு ஆண்டுகள் மிக மிக முக்கியமான காலகட்டம். மீனராசிக்காரங்களுக்கு வயசு ஆக ஆக தான் பிரச்சனையை எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கோம், இனிமே என்ன மாதிரி பிரச்சனை நமக்கு வரும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையும் அதை சரி செய்யக்கூடிய அறிவும் தெளிவாக இருக்கும். காரணம், உங்களுடைய நான்காம் வீட்டதிபதி புதன், ஏழாம் வீட்டதிபதியும் புதன் தான். அதாவது உங்களுக்கு சுகஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான், உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதியும் புதன் பகவான். ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் அதிபதியான புதன் பகவானை திருப்திப்படுத்திட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை என்கின்ற ஒரு பந்தமும், இல்லை நம்மளுக்கு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கக்கூடிய நபரும், நமக்கு வாழ்க்கையில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனும் கூடவே சந்தோஷமாக ட்ராவல் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் நான்காம் வீட்டு அதிபதி தாய் மிகவும் உறுதுணையாக இருக்கணும் மீனராசிக்கு. மீனராசிக்கு தாய் சாபம் கிடைத்தால் பிரச்சனை ரொம்ப அதிகமாயிடும். அதே மாதிரி சுகம் அப்படிங்கிறனா படுக்கை சுகம் மட்டும் சுகம் அல்ல, சாப்பிடுவதிலிருந்து வண்டி ஓட்டுறதுலேருந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி டென்ஷன் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்கு இந்த புதன் பிரீத்தி பண்ணணும். இந்த புதனை ஞானக்காரகனை நாம் வெல்ல அடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களில் முதன்மையான ஸ்தலம் திருவெண்காடு, புதன் பகவானின் ஸ்தலம். இங்கு இந்த ஸ்தலம் எங்கு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதே மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் அருகில் திருவெண்காடு என்கின்ற ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. ஒன்று பஸ்ஸு போனீங்கன்னா பூம்புகார் பஸ் ஏறி திருவெண்காடு இறங்கலாம். ட்ரெயின் அப்படின்னா மயிலாடுதுறை இல்லை சீர்காழியில் இறங்கி மாறலாம். சீர்காழியிலேருந்தும் பக்கத்தில், மயிலாடுதுறையிலேருந்தும் பக்கத்தில். இந்த கோவிலுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஸ்தலம் இந்த கோவிலின் வாயு மூலையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏன் ஸ்பெசிஃபிக்காக வாயு மூலைன்னு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மீனராசிக்காரனுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய ஜாதக கட்டம் வாயு மூலை தான். அந்த வாயு மூலையில் அமைந்திருக்கும் ஸ்தலம் இந்த புதன் பகவான் ஸ்தலம். இந்த புதன் பகவான் ஸ்தலத்திற்கு பின்னாடி ஞானாம்பிகை அப்படிங்கிற தெய்வம் இருக்காங்க. இந்த கோவிலுக்கு என்னைக்கு வேணாலும் போய் மீனராசிக்காரர்கள் வழிபடலாம்.
அவர்களால் முடிந்தால் புதன்கிழமை சென்று வழிபடுவது மிக மிக நல்லது. வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் கிடைக்கும். என்னுடைய பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் நைட் டைம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோவில். ஏன்னா உங்களுக்கு வளர்பிறை சந்திரன், அப்படி வைத்தீஸ்வரன் கோவிலை வணங்கிட்டு அங்கேயே தங்கிட்டு புதன்கிழமை காலை திருவெண்காடு சென்று புதன் பகவானை தரிசிப்பது மிக மிக நல்லது. அப்படி நான் லேட்டாக தான் வரேங்கிற பட்சத்தில் எட்டு டு ஒம்பது திறந்திருக்கும் வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய்க்கிழமை மட்டும் எட்டு டு ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். அது செவ்வாய் ஓரை. நீங்கள் திருப்பி அடுத்த நாள் காலம்பரம் ஃபஸ்ட்டு ஓரையே பார்த்தீங்கன்னா புதன் ஓரை தான், ஆறு டு ஏழு. இந்த இரு கோவில்களும் செல்லும் பட்சத்தில் வேறு கோவில் போக்கக்கூடாதுன்னா கிடையாது. இது பரிகாரம் கிடையாது, உங்களை பூஸ்டப் பண்ணுற கோவில். இந்த கோவிலுக்கு நானும் செல்கிறேன். உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் செய்கிறேன். அதே நேரத்தில் நீங்களும் சென்று வந்தால் சிரமப்பட்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கை நல்ல பொலிவு பெறும், நல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஒரு தைரியமும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், சுயமரியாதை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் வேணும்ல. அந்த சுயமரியாதையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலங்கள் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய மீனராசிக்காரங்களுக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.